வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம இப்போது பேங்க்கில் deposit பண்ணோன்னு வச்சுங்க, பேங்க்கில் பணத்தை deposit பண்ணுறோம். அதுக்கு வாரிசு போடணுன்னு எல்லாத்துக்குமே ஒரு எண்ணம் இருக்கும். வாரிசும் போடுவோம், அதாவது nomination பண்ணுவோம். யார் பேரையாச்சும் nomination பண்ணுவோம். மனைவி பேரையோ பசங்க பேரையோ நாமினேட் பண்ணியிருப்போம். இது வரலும் இப்படி இருந்தது. ஆனால் nomination ஒருத்தங்க மட்டும்தாங்க பண்ணணும். இது வரலும் எப்படி இருந்ததுன்னா, ஒரு deposit டுக்கு ஒருத்தங்களை தான் நாமினேட் பண்ணணும், ஒரு பர்சனாக தான், ஒரு ஆளை தான் நாம் நாமினேட் பண்ணணும்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு, இதில் ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதில் ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கு. என்னென்னா, நீங்கள் ஒரு deposit பண்ணிங்கன்னா அதுக்கு நாலு பேர் வரலும் நீங்கள் நாமினேட் பண்ணலாம். ஒரு deposit டுக்கு நாலு பேர்த்து வரலும் நீங்கள் நாமினேட் பண்ணலாம். இது வரலும் இருந்தது என்ன, ஒரு deposit டுக்கு ஒருத்தங்களை தான் நாமினேட் பண்ணணும். nomination னாவே அது ஒருத்தங்களை தான் பண்ணியாகணும். ஆனால் இப்போ இந்த புது சட்டத்தினால் என்னென்னா, நாலு பேர்த்து வரலும் நீங்கள் நாமினேட் பண்ணலாம். இதனால் அநேகமாக வீட்டில் இந்த வாரிசு பிரச்சனை கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறேன். இந்த சட்டம் ரொம்ப நல்ல சட்டம்தான். ஒருத்தங்க மேலே மேலே போட்டுட்டு ஒருத்தங்களை மட்டும் வாரிசாக போட்டுட்டு அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறது பதில், இப்போ எத்தனை பேர் வீட்டில் இருக்காங்களோ நாலு பேர் வரலும் தான், அதுக்கு மேலே போட முடியாது. நாலு பேர்த்து மேலேயே அவங்க வாரிசு போட்டாங்கன்னா அவங்கவுங்க அவங்களுக்கு வேண்டியதை பிரிச்சுக்குவாங்க. ஸோ அதனால் இது ஒரு நல்ல சட்டம் தான் நினைக்கிறேன். வாரிசு இனிமேல் deposit டுக்கு நாலு பேர் வரலும் போடலாம். அதாவது நாமினி நாலு பேர் வரலும் போடலாம். இது வரலும் இருந்தது ஒன்று, இனிமேல் நாலு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.